மனிதருள் புனிதர் புனித கிலியன் 640ஆம் ஆண்டு அயர்லாந்தில் உள்ள முல்லாக் என்ற இடத்தில் பிறந்தார். ஹையில் உள்ள புகழ்பெற்ற மடாலயத்தில் துறவியாக கிலியன் பணியாற்றியதாக சில பதிவுகள் கூறுகின்றன. பின்னர் அது அயோனா என அறியப்பட்டது. அவர் Rosscarbery, the school of Ross, County கார்க்கில் தனது கல்வியை தொடங்கினார். மேலும் அதை கவுண்டி கெர்ரி டவுசிஸில் முடித்தார். 686 கோடையில் கிலியன் 11 தோழர்களுடன் போப்பிடமிருந்து மிஷனரி பீடங்களை பெறுவதற்காக கால் வழியாக ரோமுக்குச் சென்றார். இலையுதிர் காலத்தின் பிற்பகுதியில் வந்து போப் கானனை சந்தித்தார். அங்கிருந்து அவர்களை ஹோர்ஸ்பர் கோட்டைக்கு பயணித்தனர். அதில் கிழக்கு பிராங்கிஷ் ஆட்சியாளர் அர்ஷாக் டியூக் கோஸ்பர்ட் வசித்து வந்தார். அசல் குழு பிரிந்தது. சில மிஷனரி பணியின் பிற துறைகளை தேடுவதற்காக புறப்பட்டனர். அதே நேரத்தில் கிலியன் இரண்டு தோழர்களுடன் ஃபாதரியார் கோல்மன், கொலோனன் அல்லது கொலோனட் என்றும் அழைக்கப்படுகின்றார், மற்றும் டீக்கன் டோட்டன் ஆகியோர் ஹோர்ஸ்பர்கில் தங்கினர். கிழக்கு பிராங்கோனியா மற்றும் துரிங்கன், துருங்கியா ஆகிய பகுதிகளில் எப்பொழுதும் அதிகரித்து வரும் பகுதியில் இந்த நகரத்தை கிலியன் தனது செயல்பாட்டின் அடிப்படையாக மாற்றினார். அவர் டியூக் கோஸ்பர்ட்டை தனது குடிமக்களின் பெரும் பகுதியினருடன் கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றினார். கிலியன் ஹர்சாக்கிடம் தன் சகோதரனின் விதவையான கெய்லானாவை திருமணம் செய்து கொண்டதன் மூலம் புனித நூல்களை மீறுவதாக கூறினார். கிலியன் கிறிஸ்துவ மதத்திற்கு மாற தவறிய கெய்லானா தனது திருமணத்திற்கு எதிரான கிலியனின் வார்த்தைகளை கேள்விப்பட்டபோது அவள் மிகவும் கோபமடைந்தாள்.
டியூக் இல்லாததால் கிலியனும் அவனது சகாக்களும் இருந்த ஹோர்ஸ்பக்கின் பிரதான சதுக்கத்திற்கு தனது வீரர்களை அனுப்பினார். பிரசங்கம் செய்து கொண்டிருந்தனர். மேலும் அவரது இரண்டு தோழர்களான கோல்மன் மற்றும் டோட்டனன் ஆகியோர் சேர்ந்து அவரை தலை துண்டித்தனர். ஹோர்ஸ்பர்க்கின் முதல் பிஷப்பாக போனிஃபேஸால் நியமிக்கப்பட்டார். தியாகிகள் இறந்ததாக கூறப்படும் இடத்தில் ஓர் கத்தீட்ரலை கட்டினார். மேலும் அவர்களின் நினைவு சின்னங்கள் அந்த தேவாலயத்தின் பெட்டகத்திற்குள் தோண்டி புதைக்கப்பட்டன. விலைமதிப்பற்ற கற்களால் பதிக்கப்பட்ட அவர்களின் மண்டை ஓடுகள் இன்று வரை பாதுகாக்கப்படுகின்றன. செயின்ட் கிலியன் தினத்தன்று மூன்று மண்டை ஓடுகள் கொண்ட ஒரு கண்ணாடி உறை மறைவில் இருந்து அகற்றப்பட்டு பெரிய மக்கள் கூட்டத்திற்கு முன்பாக தெருக்களில் அணிவகுத்து ஹோஸ்பர்க் கத்தீட்ரலில் கிலியனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. காட்சிக்கு வைக்கப்படுகின்றது. இந்த மூன்று புனிதர்களின் சிலைகள் மற்றவர்களுடன் ஆற்றின் குறுக்கே உள்ள புகழ்பெற்ற புனிதர்களின் பாலத்தை வரிசைப்படுத்துகின்றது. புனித கிலியன் ஆலயங்கள். Saint Kilian Church, Hebron, Germany. Saint Kilian Catholic Church in Mission, California. Saint Kilian Catholic Church in Farmingdale, New York. முடக்குவாதம், முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டோரின் பாதுகாவலரான புனித கிலியன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.